வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி டி எக்ஸு வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனல்ல வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்கறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஒரு அளவு ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடிக்கும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்ருக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜர்லையும் கொடுத்துக்குறங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் அபோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கம் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டை இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறதுனால இன்ஜின் கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு தேய்மானம் குறைவாய் நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பல் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்கா இருந்ததுனா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்னர் திருட்டு அவுட் திருட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்கார வண்டி பார்த்தீங்கன்னா எருள் சென்ற ட்ரையல் பார்த்துட்டு வர பேசி எடுத்துக்கலாம் நான்கு டயர்களுமே தற்போது கிடைக்கிறது நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பெண்ணு நல்ல நிலையில் இருக்குதுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு பூசன் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு பூசன் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பெண்ணு நல்ல நிலையில் இருக்குங்க வண்டினுடைய அன்றி கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருந்துகிட்ருக்குதுங்க முன்னாடியெல்லாம் பைப்லைன்லேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பைப்லைன் எங்கேயுமே ஆயில் லிகேஜ் இருக்காதுங்க பின்னாடியும் எங்கேயுமே ஆயில் கேஜ் இருக்காதுங்க நல்லா வெல் மெயின்டெனன்ஸ் பண்ணிங்க அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குங்க இந்த ஜேசிபி வண்டி தவிப்படும் ஜேசிபிக்கார நிரல் சென்டர் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சிக்கலாங்க இருக்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்கார் நிரல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையு அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரடத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டியை வங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நிகழே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்